வணக்கம். அதாவது 2-3 நாட்களுக்கு முன்னால சென்னையில் நமது சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து முன்னாடி ஒரு பைக்கில் போய்கிட்டு இருக்காரு. பின்னாடி விடுதலை சிறுத்தை கட்சிகளை சேர்ந்த தலைவர் thirumavalavan அவர்களும் அவரோட சேர்ந்த ஆட்களும் பின்னாடி வரும்போது வண்டியில் ரேஸாக உரசிருக்கு. அப்போ இவர் ஏன் இப்படி வாரீங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு இறங்கி போய் கேட்க போறாரு. அதற்குள்ளாகவே அவர் thirumavalavan அவர்கள் கூட சேர்ந்த வந்தவங்க அனைவரும் சேர்ந்து யார் வண்டியை மறிக்கிற, தலைவர் வண்டி, அன்னை வண்டி, எடு எடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அடிக்கிறாங்க. 2-3 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. அப்புறம் வண்டியை பிடிச்சி ரோட்ல தள்ளி விடுறாங்க. இதெல்லாம் ஒரு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சென்னையில. இப்போ அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. யாரு? thirumavalavan அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அவர் வந்து என்னைய வேண்டும் என்றே, அதாவது பிஜேபி கட்சியோ அல்லது ஆர்எஸ்எஸோ சேர்ந்து இவங்களோட தூண்டுதல் பேர்ல தான் அவர் வந்து இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. இவருக்கு ஒரு இசட் பிரிவு பாதுகாப்பு வேற வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை சேர்ந்தவங்க அங்கங்க போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இவரோட கட்சிக்காரங்கிட்ட இருந்து தான் மக்களுக்கு வந்து, அதாவது சென்னையில் வாழும் மக்களுக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு கண்டிப்பா தேவை. யாரால? இவரோட கட்சியை சேர்ந்தவங்களால. ஏன்னா இவரோட கட்சியை சேர்ந்தவங்க பல தொழிலதிபர்களை மிரட்டி, அங்கங்க இடம் வாங்கி வச்சிருக்கவங்கள போய் மிரட்டி அவங்கள்ட்ட பணம் வசூல் பண்றது, அதுதான் இவங்களோட முக்கியமான தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது மறுப்பு தெரிவிச்சா அவங்ககிட்ட வந்து SC ST pcr act, SC ST pcr act மூலம் அவங்களுக்கு அவங்க மேல வழக்க தொடுத்துருவோம்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முதல்ல வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த ராஜீவ்காந்தி விவகாரத்துல வந்து முதல்ல வந்து முதல் குற்றவாளியா வந்து viduthalai siruthai katchi தலைவர் thirumavalavan அவர்களை வந்து கண்டிப்பா சேர்க்க வேண்டும். இதுபோல் மறுபடியும் மற்றவர்களுக்கு நடக்காம இருக்கிற அளவுக்கு நீதிபதி அவர்கள் வந்து ஒரு சரியான ஒரு தீர்ப்பும் வழங்க வேண்டும். இப்போ ஆளுங்கட்சி வந்து அவங்க கூட கூட்டணியில viduthalai siruthai katchi இருக்கிறதுனால இது மேல இப்போ வந்து எந்த ஒரு ஸ்டேஷன்லையும் இதை பத்தி வழக்கு வந்து எடுக்கல அவங்க. ஆனா தாக்கப்பட்டது எல்லாருமே நம்ம பார்க்க தான் செய்தோம். வீடியோ ஃபுட்டேஜா எல்லாருமே கிடைச்சிருச்சு, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்க வந்து எப்படி மாத்தாங்கன்னு பாருங்க. அவர் மேல கேஸ் கொடு, அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. என்னடா நாடகம் இது!
இதுதான் சமூக நீதி இவங்களுக்கு. அதாவது ஒரு பக்கம் தலைவர், அவங்களுடைய தலைவர் thirumavalavan பேசுறாரு, பாதிக்கப்பட்டவங்க பக்கம் வந்து நிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடி, இதுதான் அவரோட வாக்கியமா இருக்குது. இது வந்து அவங்க சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை வந்து ஒரு வன்முறைக்கு தூண்டக்கூடிய அளவுல வந்து அவருடைய பேச்சு இருக்குது. அது வந்து நல்லது இல்லை. ஆனா ஒரு வக்கீல், அவர் ஒரு லாயரு, அவர் வந்து இப்படி இருக்கக்கூடாது. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாரு. அனைத்து மக்களும் சேர்ந்து தான் ஒரு கூட்டணி கட்சியா இருக்கும்போது அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து தான் அவருக்கு ஓட்டு போட்டு ஒரு எம்பியா தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதை அவர் வந்து அந்த எம்பி பதவியை வந்து ஒரு நல்ல முறையில பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ இந்த ராஜீவ்காந்தி விவகாரத்துக்கு வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து நீதி கிடைக்கணும். இப்போ அவரு கோயம்புத்தூர் கோர்ட்டில் உள்ள வக்கீல் மட்டும்தான் அவருக்காக குரல் கொடுத்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. வேற எங்கேயுமே அவருக்காக இன்னும் ஒரு குரல் எழுப்பல. நம்ம முக்குலத்தோர் சேர்ந்த சமுதாய தலைவர்கள் தான் கொஞ்சம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. வேற யாருமே ஒரு சமூக நீதி போராளியா இருக்கட்டும், யாருமே இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு ஆதரவு தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு மீடியாவிலையும் இதை வந்து பெருசா யாருமே காட்டவே இல்லை. காரணம் என்ன, அவங்க சென்னையில அவங்க பண்ற அடாவடித்தனம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. பயம், இவங்க மேல பயப்படுதாங்க நிறைய பேர். சென்னை மக்களுக்கு வந்து சென்னை மக்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில விசாரிச்சாலே தெரியும் இவங்களோட கட்சி நிலவரம் என்ன அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால ராஜீவ்காந்தி விவகாரத்துக்கு வந்து கண்டிப்பா நீதி கிடைக்கணும்.